ஆனால் என் மருமவளை பத்தியா? அவ அவ மாமியாரும் வந்துவிட்டாளுவோன்னு என்ன பயத்தில் நிற்கிறாளுவோ. என் மருமவளை மட்டும் பாரா. யா ஆத்தா, என்னடி சொல்கிறது? கொஞ்சம் நஞ்ச பயம் இருக்கிறா பாரு அவளுக்கு. ஏன் என்ன கண்டு தானே ஏமாற்றி பொழைச்சிக்கிட்டு இருக்கிறா. வீட்டில் ஒரு வேலை செய்யட்டில்ல, ஒரு வேலை. முகரைய பாரு முகரைய. அங்கே மாமங்காரன் பள்ளிக்கூடம் போனானா, இப்போ புருஷங்காரன் வேலைக்கு போனானா, இதெல்லாம் கேட்கல. வந்து நின்றுக்கிட்டு நல்லா சாஷ்டாங்கமாக உக்காந்துக்கிட்டு கடை பேசிட்ட பற்றிய கடை இருக்கட்டும் இருக்கட்டும். இன்னைக்கு என் மருமகளை போட்டு என்ன பாடுபட்டுன்னு மட்டும் பாரு. திமிரு பிடிச்சவளுவோ. கொஞ்சம் கூட எப்போ பாரு இவ்வளோ பேசி எந்த சட்டசபையில் போய் என்னத்தை தீர்மானம் பண்ண போகிறாளுவலாம்? லவட காலுவா. இருக்கட்டும் இருக்கட்டும், வாட்டி போவோம். இங்கே நின்றுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தோம்னா அங்கே என்ன பேசுகிறாளோ ஏழு பேசுகிறாளோன்னு ஒன்று புரியாது. பாருவோம் மருமவ. ஆனால் நிற்கிற நிலம் இருக்கிற ஏ ஆத்தா ஆத்தா. ம் யாத்தி வெளிநாட்டுக்கு நூறே போய் வாழ்ந்தாலும் இந்த ஊரில் பிறக்கலையா உன் மருமவ. என்னடி இது சட்டை நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அங்கே கிழிச்சு தொங்க விடுது பாரு மொட்டைச்சி அக்கா. நல்லா தொங்க விடட்டுன்றோம். ஊர் உன் வீட்டுக்கு அடங்காதவ ஊருக்காக அடங்கட்டும்னு கம்முன்னு இருட்டி. என்ன சொல்கிறட்டு நானும். அட ஆமாம் அக்கா, எனக்குடா அடங்கவே மாட்டா. ஆண்ட அக்காளுக்காக அடங்கட்டும்ன்றேன், அடங்கட்டும். எங்கேயாவது ஒரு பயம் இருக்குடா, அயம் இருக்குடா. என்ன பிடிச்சி செயலில் போட்டு போட்டு என் வீட்லேயே வந்து இருக்கலாம்னு வந்துருக்குறா அவருக்கு. எம்மா ஆழ்மையை பாரு. அன்னைக்கு போனவெல்லாம் இன்னைக்கு வந்துருக்குறா பாரு. இன்னைக்கு நாங்கள் உசுரோட இருக்கிறோமா கெட்டுவிட்டோமான்னு பார்க்க வந்துருக்குறா பாரு. கேடுபட்ட கிறுக்கி ஆளும் மொவரையும். வாயை போவோம், வாய் எதுவும் பேசட்டும். அவகிட்ட நான் பேசாதட்டும் போக போகிறேன் பாரு. கம்முன்னு போக போகிறேன். என்ன பேசுகிறா, எதுக்கு பேசுகிறான்னு என்ன ஏது நீங்களே தெரிஞ்சுக்குங்க பாருங்க. இத்தனை நாள் நான் சொன்னதை நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. என்னம்மா அவதான் அவதான் அவ்வளோதான் நான் கொடுமை பண்ணுற மாரி பேசிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ தெரியும் பாரு யார் என்ன வேலை பார்க்குற ஆளுவானு. வந்தால ஒரு போனை போட்டு ஏன் அத்தை எப்படி இருக்கிறீங்க, மாமா எங்கே எல்லாம் எப்படி இருக்கிறாங்க, ஏழா இருக்கிறாங்கன்னு கேட்டால சரி நடந்தது நடந்து போச்சு மன்னிச்சு ஏற்றுக்குவோம்னு பார்த்தா கூட அவளுக்கு ஒரு எண்ணம் இருக்கிற. ஏதோ நம்ம தப்பு பண்ணிவிட்டோம், நம்ம மன்னிப்பு கேட்போம், வயசானவங்க தானே இன்னும் ஒரு எண்ணம் இருக்கிற அவளுக்கு. அடல பொல்லாத சிரிக்கி அவ சிரிக்கடி, அவ சிரிக்கும் அவ சிரிக்கி. எவ வீட்டை என் வீட்டில் என் புருஷனே வாங்கி கட்டினாலும் என் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிறாங்க அந்த வீட்டை. அப்போ அந்த வீட்டுக்குள்ளே சம்பளமாக வந்து நுழைய பார்க்குறது இருக்கு. அம்மாடி அம்மா, இருக்கட்டும் இருக்கட்டும், இருக்கட்டும், வா போவோம். என்னதான் நான் இன்னைக்கு என்னதான் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும், வா போவோம். நீ ஒரு ஆள்டி. என் புருஷன் கூட நான் என் பொருளை எழுதி வச்சான் வீட்டை. இந்த பயலும் இந்த குட்டியும் இப்போ பங்கு பிரிச்சுக்கல. என்ன போடு போடுறாயா மருமவ. தாலி கட்டி வச்சு உனக்கு அத்தனை சவரம் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமும் நீ வீட்டில் வர பங்கு கப்பியான்னு கிழி கிழி கிழிக்கிறா. பார்த்தா என் பொருள்கிட்ட இருக்கிற வீடு நம்ம வீட்டுக்கு வராத போவாருன்னு சொல்ல முடியாது டி. ஏன் நம்ம பெற்று விட்டோம் பிள்ளைய. அப்புறம் என்ன புள்ள தொடையில ஆய் இருந்து வச்சா நம்ம என்ன தொடையை வார்த்து வீச முடியும்? சொல்லு பார்ப்போம். என்னம்மாப்பா வாட்டி ஆண்ட வாட்டெல்லாம் சொல்லி போடாத டீ. அப்புறம் இன்னும் என்னை கல்யாணம் பண்ணி கூட்டுக்கிட்டு வந்து வச்சு மாமன் கூட வாழ விடலை, வீட்டை விட்டு தொட்டுறாங்க, இந்த வீட்டில் எனக்கு உரிமை இல்லைன்னு எனக்கு கொடுமை பண்ணுறாங்கன்னு சொல்லி தூக்கி போடுற உள்ளார தூக்கி. இப்போ தான் ஆவுன்னா வாழ வந்தவளோ என்ன விஷமமாக இருந்தாலும் அவங்களுக்கு தானே கேசு சட்டமெல்லாம் வந்துருக்குது. நமக்கு என்னத்தை பிடுங்கி தேய்க்கிறானுவான். வா போவோம் உள்ளார.
நீ சொல்கிறது ஒரு வகையில் நியாயமாக தான் இருக்கு. சரி வா, என்னதான் பேசுகிறா, என்னையமா ஒரு அடையாளம் தெரியுதா என்னன்னு தெரியலையே. 10-15 வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சுடி அம்மா. ஐயோ கடவுளை, வேற ஒருத்தியாக இருந்தால் ஒரு பயம் இருக்கும், ஒரு அயம் இருக்கும். நம்ம இந்த மாதிரி தூக்கி உள்ளே போட்டுட்டு வந்தோமா, அந்த பொம்பளை எப்படி இருக்கிறா, ஏழா இருக்கிறா, அந்த ஆள் எப்படி கிடக்குறான், என்ன பண்ணுறாங்க, சாப்பாட்டுக்கு எதுவும் பிரச்சனையாக இருக்குமா என்ன எது, பாவம் நம்ம அம்மா வயசு மாட்டோன்னா அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு சிந்தனையில் இருந்திருப்பாளவ. சொல்லு பார்ப்போம் நீயே. இத்தனை வருஷம் கழிச்சு வீடு புதுசாக வீட்டுக்குள்ளே ஏறிக்கிச்சு ஏறு ஏறுன்னு. நானும் என் புருஷனும் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி இந்த வீட்டை வாங்கி கட்டுவோம். இது வந்து மெழுக்கா ஏறிக்கும் பாரு வீட்டுக்குள்ளே. இருக்கட்டும் இருக்கட்டும், இனிமே தான் எக்கா நீங்களாம் தெரிஞ்சுக்க போறீங்க இந்த அம்புஷம் யாருமுன்னு.
ஏட்டி சொல்லி, இங்கே ஆரட்டி ஓ மாமியாரை பாத்தியா? கண்ணில் என்னமோ கண்ணாடியெல்லாம் போட்டுக்கிட்டு வந்திருக்குது. நல்லா சுத்த போய் என்னென்ன வாங்கி போடணுமோ எல்லாம் தலாடியாக வாங்கி போட்டிருக்குதுல. கழுத்தில் பாத்தியா? ஏட்டி, நீ இத்தனை சவரம் போட்டுக்கிட்டு வந்தியே, இத்தனை கோடி உன் ஆத்தா வீட்டில் உனக்கு காது குத்துக்கு சீரு செஞ்சாங்களே, ஒரு செயினை காணும் உன் கழுத்தில். இந்த பொம்பளை கழுத்தை பாத்தியாட்டி? ஏட்டி எப்படி நின்னுக்கிட்டு வேடிக்கை பார்க்குறா பாத்தியா? இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு இல்லாமல் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறேன் நானும். ஏன் அம்மா, எப்போ பாரு எங்கள் அம்மா தெய்வம், எங்கள் அம்மா சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, தாய் சொல் மிக்க மந்திரம் இல்லை, என்னென்னமோ பேசிக்கிட்டு கிடக்குறாரு என் வீட்டுக்காரரு. பாத்தியாடி, என்னம்மா 50,000 தான் கட்டி வச்சுக்கிறாங்க அவருக்குன்னு நினச்சேன். செயின் நல்லா மின்னுதே. சரிப்போ, நம்மக்கிட்ட இல்லாத நகையா அப்படின்னு மனசு ஏற்றுக்கவே மாட்டுக்குதுடி சயா. பாரு, ஏ அப்பா, இப்போ விற்கிற விலைவாசிக்கு அதான் ஏறி போச்சு. ஒரு கிராம் 8,500 ரூபா வந்து போச்சு. எப்படி வாங்கினாலும் ஒன்று தெரியலையே, மூணு பொம்பளை இவ்வளோ சேர்ந்துக்கிட்டு. ஏ அப்பா, நம்மளெல்லாம் இவ்வளோ வாழவே விட மாட்டாளோ போல இருக்கு. என்னத்தை நான் சொல்கிறது, என்னமோ ரொம்ப கோவத்தில் தான் வந்திருக்குதுங்க போல இருக்கு ரெண்டும். என்னடி இது மூணு சொல்லி வச்ச கணக்கில் நான் என் மாமியா இவ ரேகா மாமியாலாவது தேவலாம் போல இருக்க. ஆனால் பஞ்சவன் தக்கா உன் மாமியா கழுத்தை பார்த்திய, நல்லா ரெண்டு அடுக்கில் போட்டிருக்குது அக்கா செயின், ரெட்டை வடை செயின். ஐயா ஐயா, நம்ம புள்ளியோலை எப்போ கட்டி கொடுப்போம்? அந்த புள்ளியோலுக்கு என்னத்தை சேர்த்து வைக்கிறது? என்ன காசு பணம் இல்லையே, நகை சேர்த்து வைக்கிறது மட்டுமா வேலை இருக்குது? அப்புறம் அப்புறம் என்னென்ன வேலை செய்யணும், ஆர்டர் பண்ணணும், மரத்தை அறுத்து கொடுத்து என்னென்னமோ செய்ய சொல்லணும், எம்மம்மா வேலை இருக்குது இந்த காலத்தில். இதுகளுக்கு செயின் வீட்டில் இருக்குதுடி சயா. என் வீட்டில் ஒரு பவுனு செயின், 2 பவுனு செயின்னு 3 செயின் கிடக்கு இந்த பொம்பளைக்கு. இப்போ போய் இந்த புதுசாக செயினை போடலைன்னா இதுக்கு என்னவா கேடு? எம்மா எனக்கு ஆத்திரமாக தான் வருது பாரு. வந்தது வராது. இந்த பொம்பளையை நம்ம கேள்வி கேட்டோம்னா நம்மளை ஏதாவது சூனிய கீனியம் வச்சு விடுவாளோன்னு பயமாக இருக்குது. வேற ஒன்றும் இல்லை நான் பேசாததுக்கு. எம்மா திமுறை பாத்தியா? ஐயோ ஐயோ. அதுக்கு அந்தாண்ட பாரு, இந்த ரேகா மாமியாருக்கு மூஞ்சில கடுவு போட்டால் கடுவு வெறிக்காது போல் இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. என்ன நடக்க போகுதோ? இன்னைக்குன்னு பார்த்து நம்ம 3 பேரும் மீட்டிங்கு போட்டோம் பாரு. எக்கா என்ன நடக்க போகுதோ தெரியல எக்கா.
ஆடி என்னடி சொல்கிறீங்க? இம்ம நேரம் நான் பொங்கலை முன்னாடி தானே பார்த்துக்கிட்டு இருந்தேன் அந்த பொம்பளைய. எப்போ வாங்கி தொலைச்சது செயின்? இரு முன்னாடி போய் பார்க்குறோன். எம்மா எம்மா எனக்கு பைத்தியமாக பிடிக்குது பாரு, பைத்தியம். இந்த பொம்பளை எல்லாம் பேசாமல் விஷத்தை வச்சு கொண்டு போடலாமான்னு வருது பாரு. ரெண்டு பொட்டை பிள்ளை பெற்று வச்சுக்கிறேனே, நல்ல மூங்க மரம் மட்டுக்கு. அந்த பிள்ளைகளுக்கு எப்போ நான் தாலி கட்டி வச்சு எப்போ நான் நல்லா கட்டி பார்க்கறது? காசு பணம் இல்லையேன்னு ஒரு கழுத்தில் என் கழுத்தில் ஒரு செயின் கிடக்கான்னு பாருட்டி. ஏட்டி என்ன நான் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல ஏட்டி. இந்த பொம்பளை என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஒரு செயின் போடுறதில்ல, ஒரு காதில் ஒரு தோடு போடுறதில்ல, எதுவுமே போடுறதில்ல. எப்போ பாரு யூனிஃபார்ம் மாரி இதே புடவையை தான் கட்டிட்டு கிடக்கிறேன் நான். இந்த பொம்பளைக்கு ஒரு பயம் இருக்குதா, ஒரு ஆயம் இருக்குதா, ஒரு பாவம் முன்னி இருக்குதா? ஒன்றும் இல்லை. இருந்ததுன்னா இந்த மாதிரி போய் வாங்கிட்டு வந்துருப்பாள் செயினை. சொல்லு பார்ப்போம். நான் பார்க்க கூட இல்லையே. இரு, என் சின்ன மவ கல்யாணத்துக்கு தேருமானு பார்ப்போம். இரு, நான் போய் முன்னாடி நின்று பார்த்துட்டு வாரேன்.
அடக்கடவுளே, நீ இன்னும் பார்க்கலையாத்தா? என்ன தனி இப்படி இருக்கிற? எச்ச முன்னெல்லாம் என்னத்தை சொல்கிறதோ தெரியல. எங்கள் கண்ணெல்லாம் எப்படி நாங்கள் நோண்டி நோட்ட முட்டுறோம். நீ என்னன்னா உன் மாமியார் அப்படி போட்டுட்டு வந்திருக்கு. எப்படி பார்த்தாலும் 10 பவுனு தேரு எக்கா. போய் பாரா அப்படி முன்னாடி நின்றுக்கிட்டு. ஐயோ சாமி, 10 பவுன் இன்னைக்கு என்ன ரேட்டு? என்கிட்ட கொல்ல கொல்ல அடிச்சிருப்பாளா? ஏ அக்கா, உன் மாமியாருக்கு பணம் வர்றதுக்கு வழி என்ன? என்ன எப்படி அப்படியே வயலில் வருமானம் வந்தாலும் 10 லட்சமாக வருது? ஏ அக்கா, என்னக்கா ஒன்றும் புரியாத விடையா இருக்க? உன் புருஷன் கிருஷன் எதுவும் உன் மவ சம்பாதிக்கிற காசில் அக்கௌண்ட்லேருந்து எடுத்து மாற்றி கீத்தி போட்டு விட்டாரா? இதை நான் வாங்கியே ஆகணும். உன் புருஷங்கிட்ட வம்படி தொம்படி போட்டு எல்லாம் பண்ணி வச்சிருச்சா என்னன்னு தெரியலையே. எக்கா இதெல்லாம் சும்மா விடாதக்கா, இதெல்லாம் லேசுப்பட்ட விஷயம் இல்லை பார்த்துக்க. சொல்லிட்டேன் நான்.
இருட்டி செத்த நேரம் நான் போய் முன்னாடி என்னன்னு பார்த்துட்டு வாரேன்.
ஏட்டி சாயா, என்ன ஏன் மூஞ்ச பார்த்த உடனே என் மாமியாருக்கு மூஞ்சி மோட்டு வேலைக்கு போகுது என்னன்னு தெரியலையே. ஆ என்னடி இது, என்னைக்கு இல்லாத திருநாளா இன்னைக்கு இருக்குது? அப்படி என்ன நான் பண்ணிவிட்டேனா? இதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இம்மா நாளைக்கு ஏன் அப்பா ஆத்தா வீட்டில் கொண்டு வந்த காசை வச்சுக்கிட்டு கும்மி அடிச்சுப்புட்டு புருஷனும் என் புருஷனும் அவ ஆத்தாலும் இன்னைக்கு என்ன பார்த்தா ஆவலையோ? என் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணுமோ? இங்கெல்லாம் உட்காந்து கதை பேசக்கூடாதா? எட்டி அத்தான் கார் நம்பர் கட்டி. என் மாமியார் முகத்தை பற்றிய முகத்தை நல்லா பழுத்து போன பரங்கிக்காய் கணக்கில் எல்லாம் வீங்கி போயிருக்குது. நல்லா தின்னு தின்னுப்புட்டு.
என்னன்னு தெரியலையே. என்ன பார்த்து என்னத்துக்கு இப்படி முறைக்கணும்? என்னன்னு நான் நேரடியாகவே கட்டுருவோம். நானும் பயப்பட மாட்டேடி சையா இந்த அக்காலாட்டம். அங்கிட்டு ஒன்று நிற்கிது, என்னன்னு தெரியல ரெண்டுத்துக்கும். என்ன என்ன கேடு காலம் வந்து போச்சே? இப்படி சிரிச்சுக்கிட்டு நல்லா சிரிச்சுக்கிட்டு கொண்டுக்கிட்டு ஊருக்கு போகிறோன்னு போய்விட்டு வந்தவொடனே இப்படி எரிபுரி எரிபுரின்னு இருந்தால் என்ன அர்த்தம்? நம்மள நம்ம நிம்மதியாக இருக்கக்கூடாது. இதுக்கு தான் ஒரு பொம்பளை மாமியார் செத்துட்டாளுவளா, மாமனார் இல்லையா, செத்துப்புட்டாங்களான்னு பார்த்துட்டு அந்த வீட்டில் வெறும் பையனாக இருந்தால் கட்டிக்கிற ஆளுவ போல இருக்கு. என்னடி இது கொடுமையாக இருக்க?
எம்மா திமிரு பிடிச்சி போய் எப்படி வாங்கி போட்டிருக்கு பத்தியா கிளவி. தடிக்க விழுந்தா நான் உடனே போடுமா இருக்கு, பட்டுன்னு போட மாட்டுக்கு. புடவையும் ஆளும் இன்னும் வேற பண்ணியிருக்குது இன்னும். நகையை பார்த்தா எப்படி பார்த்தாலும் 10 பவுனுக்கு மேலே தேறு மாட்டுக்க. எவன் காசை கொடுத்தான்னு தெரியலையே. ஒரு வேளை இத்தனை நாள் இந்த வயலில் அங்கே இங்கேன்னு ஏகப்பட்ட வயலில் வந்த வருமானத்தெல்லாம் சேர்த்துக்கிட்டு வச்சு எடுத்துக்கிட்டு போச்சோ. அப்படியே பார்த்தாலும் இன்ன வரைக்கும் சோறு போடுறது நல்லது கெட்டது செய்கிறதெல்லாம் நாங்களாச்சே. என் புள்ளியோளுக்கும் ஏதாவது ஒரு தோடு, ஒரு மோதிரம், ஒரு கொலுசுக்கு வழி உண்டா? எம்மா திமிரு பிடிச்சி போய் எப்படி வாங்கி போட்டிருக்கு பற்றியா, அகங்காரம் கொண்டது. அந்த பொம்பளையும் தான் வந்துச்சு, செவுனோ நல்லா வந்துச்சு அது. எல்லாம் இதெல்லாம் குடும்பத்தை வாழ வைக்க வந்துச்சு இந்த பொம்பளை. நல்லா இவ்வளோ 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 புள்ளிகளை கட்டி கொடுக்குற வரைக்கும் நல்லா சிக்கனமாகவும் கஞ்சி குடிச்சிக்கிட்டு கஞ்சி தண்ணியை குடிச்சிக்கிட்டு வளர்ந்து இருந்துப்புட்டு புள்ளியோலை நல்ல தடலடியாக கல்யாணம் பண்ணி கொடுத்துப்புட்டு பத்தாயிரத்துக்கு வயசான என் புருஷனுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த கடைசி குட்டி எங்களை வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துப்புட்டு ஈஸியாக இப்போ நமக்கு என்ன செலவு இருக்குது வித்தா வேசனமா நான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தானே இப்போ இந்த பொம்பளை போய் நகை நட்டு வாங்கிட்டு வந்திருக்குது. இது என் புள்ளியோட இது வந்து நம்ம பேர பிள்ளைக்கு கல்யாணம் ஆகாமல் கிடக்க நம்ம எடுத்து அவள் போட்டுக்குவான்னு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொடுத்துச்சு. எம்மம்மா கெட்டெண்ணெய் பிடிச்சிக்கிட்டு கிடக்க பாரு இந்த கிழவி. எப்போ பாரு ஆத்தா வீட்டுக்கு, இல்லைன்னா நான் கூட பிறந்த அக்கா தங்கச்சிகளுக்கு, பெத்த பிள்ளைகளுக்கு இதுக்கு மட்டும்தான் செய்யணும். நாங்கள்லாம் எங்கேருந்து வந்தாருன்னு தெரியல என் புருஷன். இதெல்லாம் சொன்னோம்னா அந்த ஆள் கிறுக்கிட்டு என்ன உதைக்க வராரு. கேட்டாக்க குக்கரில் வேக வச்சு போடுவோன்னு வர மிரட்டுறாரு. அப்பயும் மிரட்டி கிரட்டி அடிச்சல்ல சேர்த்து வச்சிருக்கிறான் ஒழுங்கா இரியான்னு. இது வந்துருச்சுல்ல, இனி அந்த ஆளோட ஆட்டம் பயங்கரமெல்லாம் இருக்க போகுது. இருக்கட்டும் இருக்கட்டும், என்னதான் நான் பண்ணி வைக்கிறேன்னு மட்டும் பாருங்க. இந்த நகையை வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுக்க துப்பு கிடையாது, மாட்டிக்கிட்டு நிற்கிது. இப்போ தானே நேற்று தானே வயசுக்கு வந்துச்சு இந்த மொட்டைச்சி. மூஞ்சையும் மொசர கட்டையும் பாரு, மொசர கட்டை நான் பார்க்கவே இல்லையத்தா. இத்தனை நேரம் நான் நின்றுக்கிட்டு அங்கே பேசிக்கிட்டு இருந்தேனே. இதை இவ்வளோ கவனிச்சிருக்கிறாலும் என் கண்ணுக்கு பட்டவே இல்லை, சொல்லவும் இல்லை பாரு.
ம், இருக்கட்டும் இருக்கட்டும், எப்போ வைக்கணுமோ நல்லா வச்சு விட்றேன்.
சொல்லுங்க தே, என்ன தே, ஏன் தே என்னை பார்த்து ஒரே மாதிரி முறைச்சிக்கிட்டு இருக்கீங்களே? என்ன என்ன ஆச்சு? எதுவும் தப்பு குப்பு பண்ணிவிட்டுனா? எது இருந்தாலும் நேராக கேளுங்க தே. ம், ஊருக்கு போனீங்களே, எப்படி இருந்துச்சு? நல்லா சுற்றி பார்த்தீங்களா? சாமி கும்பிட்டீங்களா? என்ன ஆச்சு, ஏதாச்சு? ஏன் உங்களுக்கு இவ்வளோ கோவம் அத்தை? சொல்லுங்க அத்தை.
ஆமாம் ஆமாம், நீ இருக்கிற லட்சணத்தில் உன்னை கொஞ்சம் தூக்கி மடியில் உக்காந்து உன்னை அழகு கொஞ்சம் அழகு முகரைய வர முகரைய. ம், அங்கே வீட்டில் என்ன பண்ணுறது பிள்ளைவோ புருஷங்காரன் என்ன பண்ணுறான்? வீட்டில் சோறு ஆக்கணுமா, குழம்பு வச்சோமா, வீடு வாசல கூட்டினோமா, தோட்டு கண்ணில் வெறும் செடியை கிடக்கால வெட்டி போட்டோமா, நல்ல செடியோட தண்ணி மண்டு ஊட்டினோமா, துணியை துவச்சி காய போட்டோமா, மடிச்சு வச்சோமா, சோறு அடுப்பங்கரையெல்லாம் சுத்தம் பண்ணமான்னு ஒரு ஒரு வேலைக்கு துப்பு இல்லை துப்பு. நம்ம மாமியாக்காரி போனால சரி வருவாளாட்டுக்கு உடம்பு வலிக்குமா, ஒரு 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 குண்டா வெந்நீர் போட்டு கொடுப்போம் குளிக்கிறதுக்கு, நல்ல ஒரு குழம்பு வைப்போம். ம், ஒன்றுக்கு வழி இருக்காட்டி இங்கே வந்து நின்னுக்கிட்டு உனக்கு என்ன நாயம் வடி கிடக்கும், நாயம் வடி பொசக்கட்டவளா? ஆ ம், கேட்கறதுக்கு ரொம்ப திமுறால பேசுகிறா. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு. ம், இங்கே நின்றுக்கிட்டு கதை பேசிக்கிட்டு ஊர் உலகத்தில் என்ன நடக்குதுன்னு இது பண்ணிக்கிட்டு அவ எவ அவ கிழிஞ்சு போட பாவாடை போட்டுக்கிட்டு நிற்கிறா. அவ கூட உனக்கு சவகாசம் வேண்டி கிடக்க சவகாசம். ம், வந்து சேரு, நான் போய் என் மவன்கிட்ட பேசிக்கிறேன். உன்னெல்லாம் எதுவுமே பேச முடியாது, போய் வச்சுக்கிறேன் வை.
என்ன ரொம்ப ஓவரா பேசிட்டு போகுது? என் புருஷன்கிட்ட வர போய் சொல்ல போறேன்ட்டு போகுது. ம், என் புருஷங்காரன் ஒன்று சொல்ல பத்தாது, இப்போதான் நான் நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறான். அவங்ககிட்ட போய் இது என்னத்தை பற்ற வைக்க போதோ தெரியல. வந்தது வராது. எனக்கு 7:30 ஸ்டார்ட் ஆயிடுச்சு சையா, நான் போயிட்டு வாரேன். இங்கே என்ன நடக்குதுன்னு நாளைக்கு சொல்லு, இல்லை சாயங்காலம் போன போட்டு சொல்லு. நான் கிளம்புறது. பொம்பளை கிட்ட பெரிய தொல்லையாக இருக்குது. வந்ததும் வராது என்னை போட்டு 7:30 சேர்த்து மாட்டி தோத்து விடுறதுக்கு.
என்ன இவன், நான் பயப்படவே மாட்டேன் வச்சுக்கிறேன் கச்சேரின்னு போட்டு பின்னாடியே ஓடுறாள. எங்கே போய் மாமியாக்காரி புருஷங்கார்ட்ட போய் போட்டு கொடுத்துருவாளான்னுட்டு. கடவுளை கடவுளை, வெட்டி வந்தா வீண் பந்தா தான் இவளுக்கு. ஆ அத்தை, என்ன அத்தை எரிபிரி எரிபிரி நிற்கிறீங்களே, என்ன ஏன் அத்தை நிற்கிறீங்க? அங்கே பார்த்தீங்களா? அங்கே யார் நிற்கிறதுன்னு தெரியுதா? அடையாளம் கிடையாளம் எதுவும் தெரியுதா இல்லையா? ஆமாம், உங்களுக்கு எங்கே தெரிய போகுது? ம், 10-15 வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கும்ல, ஒரே மாற்றமாக தானே இருக்குது. ம், பின்ன என்ன பார்த்துக்கிட்டு இருந்திருந்தா ரெகுலராக வீட்டுக்குள்ளே இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா தெரியும். ஒன்றுத்துக்கும் வழி இல்லை. என்ன அத்தை பார்க்குறீங்க? உங்கள் மருமவ தான், அருமை மருமவ வந்திருக்குது, நல்ல பொண்ணாக இருக்குது, எதுவும் சண்டை கண்டை போடாதீங்க. நானும் என் பிள்ளைய ஸ்கூல்லேருந்து கூட்டுக்கிட்டு வாரணும், நான் போயிட்டு வாரேன் அத்தை.
ஏட்டு, என்னடி உன் மருமவ இப்படி நிற்கிறாளா தலகுடா? இன்னும் கொஞ்சம் இங்கே இழுச்சு விட்டோம்னா எல்லாம் தெரிய மாட்டுக்க. இது என்ன சட்டை, என்ன நடைமுறை, இது நல்லாவா இருக்கு பார்க்கறதுக்கு? அட கடவுளை கடவுளை. ம், இம்மா நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறோம், புடி கொடுத்தே பேச மாட்டேங்கிறாளா உன் மருமவ. ஏ அம்மாடி அம்மா, ஏ கடவுளை கடவுளை.
அக்கா நீ ஒரு ஆள் பார்த்துக்கோ. எனக்கு எந்த மருமகளும் கிடையாது, எந்த மாமனும் கிடையாது. எல்லாம் இப்போ தலை முழுகி 15 வருஷத்துக்கு மேலே ஆகுது. வழியை தள்ளு. எனக்கு கை காலெல்லாம் குடையுது பாரு. என் புருஷனை சீக்கிரம் முன்னாடி அனுப்பிவிட்டு எழுக்கு வெந்நீர் வைக்கட்டும், போய் குளிக்கணும்னு தான். தள்ளு தள்ளு. எனக்கு எந்த மருமகளும் கிடையாது, எந்த மாமனும் கிடையாது. தள்ளு. எல்லாத்தையும் தலை முழுகி 15 வருஷம் ஆகுது, தள்ளு. அவன் சொல்கிறது நியாயம் தானே? ம், தூக்கி கொண்டு போய் செயலில் போட்டுவிட்டு போனோம்னா எங்கே சாவரம் எங்கே போகிறான்னு போனோம்னா பின்ன என்ன எவளுக்கு தான் பாசம் இருக்கும்? ஐயோ ஐயோ, இந்த மாதிரி ஒருத்தையும் நான் பார்க்கவே இல்லையம்மா. ம், இப்போ காலு தொட தெரியுதுமா. ம், ரெண்டு புள்ள பெத்தவ மாதிரியா இருக்கிறா. இவளை பார்த்தா என்னம்மா எங்கே டிஸ்கோவில் டான்ஸ் ஆட போகிற மட்டும் இருக்குது. ஏன்னா நான் அடுத்த வீட்டுக்காரன் எனக்கு தேவையில்ல, எட்டியா பங்க அம்புஷம், நான் போகிறேன் உள்ளார. அப்புறம் உன் மருமகிட்ட எதுவும் சொல்லி கிள்ளி கொடுத்தோம்னா நமக்குள்ளே துடுத்து புண்ணு சண்டை வர போகுது. ம், நான் உள்ளே போகிறேன், உங்கள் பிரச்சனை உங்களோட முடிச்சுக்குங்க, நான் போகிறேம்மா. ம் ம் அட்டியா என்ன இன்னும் குட்டுக்காலில் நின்றுக்கிட்டு இருக்கிற குட்டுக்காலில்? ம், ஒழுங்கா உள்ள வந்து தோலை என்ன பண்ணி வச்சுக்கிறேன்னு உள்ளே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தானே உனக்கு இருக்கிற ஐடு. மூஞ்சி மொசர கட்டையை பற்றியா, மொசர கட்டை. எப்போ பாரு நாலு பேர் இல்லைன்னா உனக்கு தூக்கம் வராட்டி கூடயே வச்சுக்கிட்டு இருக்கிய. ம், உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? என் மவங்காரன் உன்னை இழுத்துட்டு போய் ஏதாவது ஒரு வேலையில விட்டு விட்டு வேலையை செய்யிட்டு இன்னும் வேலையை போயிருக்கணும். இத்தனை வருஷமா உன்னை வீட்டில் உட்கார வச்சு சோறு போட்டிருக்கு, நல்ல வேலை தான் பார்க்குறோம். நீனு அறிவு கட்ட செருக்கி. ம், ஒரு வெந்நீர் வச்சாலா ஒரு சோறு குழம்பு ஆக்கினாலும் போய் பார்த்துட்டு உனக்கு வச்சுக்கிறேன் கச்சை இரு.
அக்கா, என்னக்கா இதெல்லாம் இப்படி நடக்குது? என் மாமியார் அன்னைக்கு நடந்தது அதோட மறந்துருக்குன்னு பார்த்தா என்ன இப்படி சொல்லிட்டு போகுது? உள்ள என்ன பிரச்சனை பண்ண போதோ? நானும் பயப்பட மாட்டானா? ம், நான் எதுக்கு பயப்படணும்? என்கிட்ட தான் போலீஸ் நம்பர் இருக்கு. உடனே போனை போட்டு போலீஸை கூப்பிட்டு வேண்டியதான். ம், போலீஸுக்கு தான் இந்த பொம்பளை பயப்படும்க்கா. நான் ஏதாவது பண்ணனா எனக்கு சப்போர்ட்டாக இருங்கக்கா, ப்ளீஸ்க்கா.